ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பேர்த்துக்குமே இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போவும் நம்ம ஸ்வீட் கடையில் எல்லா கடைகளுமே இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் ஹைஜீனிக்காக செய்யும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான Parrupu Poli பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு வந்து இங்கே மேல் மாவு, மைதா மாவு அல்லது கோதுமை மாவு ரெண்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவை எடுத்துட்டேன். ஒரு கப்பு, அதாவது 200 கிராம்ஸ் எடுத்து ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்து வைக்கிறேன். சேர்த்தி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். மைதா மாவு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் எப்பவும் போல் நம்ம கடையிலெல்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அதனால் ஒரு நாள் இது செஞ்சால் தப்பு இல்லைங்கிறக்காக மைதா மாவை எடுத்துட்டேன் நான். இப்போ நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். நல்லா வந்து கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு விட்டு பிசைஞ்சோன்னு சொன்னோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து நல்லா வந்து போட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக நம்ம தட்டும்போது நல்லா ஈஸியாக வரும். இப்போ மாவு பிசைஞ்சிட்டு திரும்பவும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லா ஊறி வரணும். ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் வச்சுட்டு லிட்டு போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து 250 கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு விசில் தான் விட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. ஒரு ட்ராப்பும் கூட இல்லாமல் வடிகட்டிக்கணும். அந்த பருப்புடைய பதம் பார்த்திங்களா, கில்லு பதம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சாஃப்டாக நம்ம அழுத்தினோன்னா நல்லா சாஃப்டாகி வரணும். இப்போ ஒரு பவுலுக்கு சேர்த்திட்டு நல்லா மேசர் வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக மசியணும், வெந்திருக்கணும். அதே சமயத்தில் இந்த பருப்பு பாருங்கள் உடையாமல் நல்லா இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு கடாய் வச்சுக்கிற ஸ்டவ்வில் ஒரு சின்ன குழிக்கரண்டி நெய் விட்டுட்டேன். சுத்தமான பசுமாட்டு நெய். இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தலாம். நல்லா வந்து நெய்யில் வறுத்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா வந்து அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் சிம்மிலேயே வச்சு நிறம் மாறாமல் வறுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்குது, உதிரி உதிரியாகவும் இருக்குது. இப்போ நம்ம பருப்பு மசிச்சு வச்சுக்கிறதுல இந்த தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வீட்டில் வந்து ஒயிட் சுகரில் ஒரு 10-20 ஏலக்காய் போட்டு அடித்து வச்சுக்கலாம். பல்ஸில் போட்டு அது வந்து அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தேவையான அளவு சேர்த்திக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்திட்டு மெஷரிங் கப்பில் 1 கப்பு நாட்டு சர்க்கரை. இது சுத்தமான நாட்டு சர்க்கரை, எந்த டஸ்டெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் நான் டைரெக்டாக சேர்த்திட்டேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துற மாதிரி இருந்தால் 1 கப்பு வெல்லம் சேர்த்தி திக்காக பாகுப்பதம் கொண்டு வந்து அப்புறம் இந்த பருப்பு தேங்காய் அதிலேயே போட்டு கிளறி எடுத்து அதுக்கப்புறம் தான் உருண்டை பிடிக்கணும். நான் டைரெக்டாக போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகளை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எடுத்து ஒவ்வொன்றா வந்து அந்த ஃபில்லிங் வச்சு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி உருண்டையாக தான் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது நம்ம முதலையே வந்து ஒரே மாதிரி சைஸாக வச்சுக்கலாம். அதுக்காக முதலையே நான் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு பக்கம் ஆகுது. மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இந்த அளவு மாவு எடுத்து பார்க்கலாம். நம்ம சப்பாத்தி உருட்டுறது கட்டையிலேயே வந்து போட்டுக்கலாம். கையில் வேணாலும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி லைட்டாக உருட்டிக்கலாம். தின்னாக இருக்குது பார்த்திங்களா அந்த ஷீட்டு. இப்போ ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ராஸை வந்து எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவையும் கூட எடுத்துக்கலாம். அடுத்தது போடும்போது அது கூட சேர்த்து போட்டுக்கலாம், தப்பே இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு திரும்ப ஒரு அழுத்தம் கொடுக்கணும். கையிலேயே வேணாலும் நம்ம தட்டிக்கலாம், அல்லது அந்த சப்பாத்தி உருட்டுறதில் வேணாலும் லைட்டாக உருட்டிக்கலாம். இந்த பாருங்கள், கையிலேயே தட்டிட்டாலே நல்லா வந்துடும். பாருங்கள், ஈஸியாக இருக்கா? இப்போ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பண்ணி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் தட்டும்போது ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வரும். இப்போது எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு தோசை தவா வச்சுட்டு அதே மாதிரி நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ விடுங்க. நான் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். முதல்ல நெய் விட்டால் அது வந்து திரும்ப ஒரு 2-3 டைம் போடலாம். அதுக்காக நெய்யில் செய்யலாம். அப்படி நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க சாதாரணமாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயில் வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்போது 3 போட்டிருக்கிறேன். மேலே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்போ வந்து நெய் வாசனையோடு இந்த பருப்பு போளி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உடனே வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் இருந்தால் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு தெரியும் லைட்டாக வந்து நிறம் மாறி வந்திருக்கு. நல்லா வாசனையோட சூப்பரான ஒரு பருப்பு போளி வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுத்தது வந்து திரும்ப அடுத்த பேட்சு போட ஆரம்பிக்கலாம். சுட சுட சாப்பிட்றத விட ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பருப்பு போளியெல்லாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு அளவு சைஸ்னால் நான் 4 போட்டுட்டேன். நீங்கள் அந்த தவா எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போடலாம். இப்போ பருப்பு போளி எல்லாமே ரெடி ஆயாச்சு. சூப்பராக ஒரு ஸ்வீட்டு, பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் தயாராயாச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எந்த விசேஷம் வந்தாலுமே வீட்டில் இப்போ வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கும் கூட இந்த பருப்பு போளி பண்ணி நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். நைவேத்தியத்துக்கும் கூட வைக்கலாம். இப்போ ஒன்று எடுத்து நம்ம பார்க்கலாமா டேஸ்ட்டு? பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? உங்களை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துடலாம். வாவ், சூப்பராக நம்ம போட்ட இனிப்பு எல்லாமே நல்லா இருக்குது. அந்த ஏலக்காவுடைய வாசனை, இனிப்பு கரெக்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். மேல் மாவு திக்கு இல்லாமல் எல்லா பக்கம் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இடையில ஒரு பர்சனல் இஷ்யூனால் என்னால் வீடியோ போட முடியல. இனி தொடர்ந்து வீடியோ வரும், தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.